இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பாலியல் தொழிலாளியாக இருக்கக்கூடிய பெண்களுக்கு வாழ்நாள் முழுவதும் சித்திரவதைதான். ஆசைப்பட்டு ஒன்றும் அந்த தொழிலில் யாரும் இருந்து விடுவதில்லை. என்றாவது ஒரு நாள் நாம் இந்த தொழிலிலிருந்து விடுபடுவோம் என்கின்ற நம்பிக்கையில்தான் பாலியல் தொழிலாளிகள் இருக்கிறார்கள். அப்படி ஒரு நம்பிக்கையில் இருந்த பேகம் என்கின்ற பாலியல் தொழிலாளி பிச்சைக்காரர் ஒருவரை காதலித்து திருமணமும் செய்து கொண்டுள்ளார். அந்த கதையை பற்றி இப்போது நாம் பார்க்கலாம். என்னுடைய வயதோ என்னுடைய பெற்றோர் யார் என்றோ எனக்கு தெரியாது. நான் தெருக்களில் என்னுடைய வாழ்க்கையை கழித்தேன். பல்வேறு நபர்கள் என்னை பலாத்காரம் செய்ய முயற்சி செய்தபோது அவர்களிடமிருந்து தப்பித்திருக்கிறேன். வேறு வழியில்லாமல் பாலியல் தொழிலில் ஈடுபட்டு வந்தேன். அந்த தொழிலிலிருந்து வெளியே வந்தால் யாரும் எனக்கு உதவி செய்ய மாட்டார்கள் என்பது எனக்கு தெரியும். இருந்தாலும் ஒரு நாள் மாலை பொழுதில் அங்கிருந்து வெளியேறினேன். அப்போது நன்றாக மழை பெய்து கொண்டிருந்தது. மழைக்காக ஒரு மரத்தடியில் ஒதுங்கினேன். அப்போது அந்த மரத்தின் மற்றொரு பக்கத்தில் பிச்சைக்காரர் ஒருவர் தன்னுடைய நாற்காலியில் அமர்ந்து கொண்டிருந்தார். அவர் இருப்பதை நான் கவனிக்கவில்லை. மழை சற்று நின்று விடுவது போல இருந்தது. மழை நின்ற பிறகு நாம் எங்கு செல்வது என்று நினைக்கும்போது எனக்கு அழுகை பீறிட்டு வந்தது. அப்போது அந்த பிச்சைக்காரர் தன்னுடைய நாற்காலியை சத்தமாக இயக்கினார். அந்த சத்தம் கேட்டு அவரை நான் திரும்பி பார்த்தேன். அவரும் அழுது கொண்டிருந்த என்னை பார்த்தார். அவரிடம் என்னிடம் பணம் எதுவும் இல்லை என கூறினேன். உடனே அவர் தன்னிடமிருந்த ஐம்பது ரூபாயை எடுத்து என்னுடைய கையில் கொடுத்துவிட்டு, இடி பயங்கரமாக இருக்கிறது, பாதுகாப்பாக இரு என்று சொல்லிவிட்டு தன்னுடைய நாற்காலியை அழைத்து கொண்டு தூறல் மழையில் மெதுவாக சென்றார். முதல் முறையாக ஒரு ஆண்மகன் என்னை பயன்படுத்தி கொள்ளாமல் எனக்கு பணம் கொடுத்து சென்ற அந்த தருணம் அந்த பிச்சைக்காரரின் மேல் எனக்கு ஒருவித மதிப்பு ஏற்பட்டது. அதன் பிறகு சில நாட்களுக்கு பிறகு அந்த பிச்சைக்காரர் அதே மரத்தடியில் இருப்பதை பார்த்தேன். அப்போது அவரிடம் சென்று பேசிய போது அவருடைய வாழ்க்கை கதையை என்னிடம் கூறினார். நான் ஒரு ஊனமுற்றவன் என்பதால் என்னுடைய மனைவி என்னை விட்டு சென்று விட்டாள் என்றும் வயிற்று பிழைப்புக்காக பிச்சை எடுத்து பிழைக்கிறேன் என்றும் அவர் கூறினார். அவருடைய கதையை கேட்ட எனக்கு வேதனையாக இருந்தது. அவர் மீது எனக்கு இருந்த மரியாதை காதலாக மாறியது. நான் உங்களை காதலிக்கிறேன், உங்களுடைய சக்கர நாற்காலியை வாழ்நாள் முழுவதும் தள்ளுவதற்கு தயாராக இருக்கிறேன் என தெரிவித்தேன். அதை கேட்ட அவர் சிரித்தார். எங்கள் இரண்டு பேருக்கும் திருமணமாகி இப்போது நான்கு வருடங்கள் ஆகிவிட்டது. ஒருவேளை சாப்பாட்டுக்கே நாங்கள் கஷ்டப்பட்ட காலமெல்லாம் உண்டு. அப்படி உணவு கிடைத்தால் இரண்டு பேரும் பகிர்ந்து சாப்பிடுவோம். பழைய நாட்களையெல்லாம் மறந்து இவர்கள் இரண்டு பேரும் இனிமையாக வாழ்ந்து வருகிறார்கள். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.